சிந்தையிலே அருள் புரிவார்.
சிந்தைகள் வடுக. போடு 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 போடு.
நாட்டிலேயும் நல்ல நாடு,
நல்ல நாடு,
நாவலர்கள் புகழும் நாடு,
நாடு
கோடமழை பொழியும் நாடு,
நாடு, பொழியும் நாடு,
குளிர்ந்ததங்கள் வீசும் நாடு,
வீசும் நாடு, வீசும் நாடு,
சாரமழை பொழியும் நாடு,
நாடு பொழியும் நாடு,
சரமிளகு விளையும் நாடு,
நாடு விளையும் நாடு,
மாதம் மூன்று மழை பொழியும்,
மழை பொழியும்
வருடமும் நல் வேலையும்,
விளையும்
எப்பேற்பட்ட நாடு என்றார் ஐயா நாடு வேப்பலாங்கோலாம் உரது
நாடு என்றாள் என்றாள் உறவிலா உறவிலா.
நாடு என்றார். நாட்டிலேயும் நல்ல நாடு, நாவலர்கள் போற்றும் நாடு.
நாடு நாடு அல்லவா?
அது எப்பேற்பட்ட நாடு தெரியுமா?
எப்பேற்பட்ட நாடம்மா?
நாங்குநேரி தாலுகாவில் வேப்பிலாங்குளம் ஊர் அது.
சரி, அதான கேட்டேன். ஜில்லாவா ஜில்லா, திருநெல்வேலி ஜில்லா.
ஆமாம்,
திருநெல்வேலிக்கு அடுத்தாப்புல இருக்க நாங்குநேரி தாலுகாவில் சேர்ந்த
திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா அல்லவா?
அந்த வேப்பலாங்குளம் ஊரதில
ஆமையா,
யார் யாரெல்லாம் ஆண்டு வருகிறார்கள் தெரியுமா?
யார் யாரெல்லாம்
வேப்பலாங்குளம் ஊரதியில யார் யாரெல்லாம் ஆண்டுவா? முத்து வீர பகடை என்றார் பூலுடையார் பகடாச்சியா இன்பமோடு ஆண்டவார. அங்க ஆண்டு வரும் வேளையில் அங்க ஆயிரம் பகடைக்கும் தான் சாமி, ஆயிரம் பகடைக்கும் தான். அங்க அதிகாரி முத்து வீர அந்த முத்து வீர பகடையோமா புள்ளுடையார் பெண்கொடையோ அங்க கணவனோ மனைவியுமா அங்க கலந்த உரை ஆண்டுவாரா கொண்டவனும் தேவியும் அங்கே கூடி மெல்ல வாழ்ந்துவாரா. அங்கே ஒருவர் சொல்ல ஒருவர் அப்படி ஒருவர் சொல்ல ஒருவர் அங்கே ஒற்றுமையாய்
ஒருவர் சொல்லே ஒருவர் கேளே,
அப்படியே
ஒருவர் சொல்லே ஒருவர் கேளே, ஒற்றுமையாடுவாராயே.
அப்படியாக வேப்பலாங்குளம் ஊரதிலே முத்துவீர பகடை என்றும் பூளுடையார் பகடிச்சியும் பகடை குலத்தை சார்ந்தவர்கள்.
ஆமா சரி. பகடைச்சியும். ஓ, பகடை குளம், பகடை குளத்துல.
அருந்ததியார் சமுதாயத்திலே பாத்தியப்பட்டவர்களாகவே வாழ்ந்து வருகிறார்கள்.
அருந்ததியார் சமுதாயத்தில்
ஆமா
அருந்ததியார் சமுதாயம்னா என்னது?
சரி
முத்துவீர பகடையும் பகடச்சியானவளும் அந்த ஊருக்குள்ள ஊருக்கு ஒரு மகள் யாரு இருக்க வேண்டும்?
சரி.
பகடச்சி இருக்கணும், பகடை இருக்கணும், இருக்கணும்லானே.
இருக்கணும் இருக்கணும். ஆமா
அப்பேற்பட்ட முத்துவீர பகடையும் பூலுடையாளான பெண்ணானவளும்
சரி. ஆமையோ.
கணவனும் மனைவியுமாக கட்டுடனே ஆண்டு வருகிறார்கள்.
அதான புருஷனும் பொண்டாட்டினா அப்படி இல்லாம இருக்கணும்.
1000 பகடைக்கும் அதிகாரி முத்துவீர பகடை.
யாரு இந்த முத்து வீரன்?
ஆமா
அந்த பகடை தான் அவ்வளவு பெருசா இருந்துகிட்டு இருக்கான்.
ஆமா
நம்ம பம்பளையில நம்ம கம்புக்காரற மாதிரி கெத்தா இருக்காவுல்ல.
அப்படின்னு சொல்லணும்ல.
ஆமா.
பகடைன்னு சொன்னாலும் அவங்களுடைய குலத்துக்கு என்ன தொழில் பார்க்க வேண்டுமோ அது சீரும் சிறப்புமாகவே செய்து வருகிறார் முத்துவீர பகடை.
சரி. அப்புறம் அவரவர் தொழில அவரவர் பார்க்கணும்னு.
பகடையும் பகடச்சியுமாகவே ஆண்டு வருகிறார்கள் வேப்பலாங்குளம்
அப்படியாக
சரி.
ஊரதியில.
ஆமா
வேப்பலாங்குளம் முறதில
அவங்க வீட்டுக்கு என்ன அடையாளம் வச்சிருக்காங்க?
ஆமையா. என்னக்கா?
எரும மாடு சிரசோடு வச்சு எங்க வச்சிருக்கான்?
சரி. எங்க?
ஏழடுக்கு மாளிகை. அந்த மாளிகையில முத்துவீர பகடை மன்னனுக்கும்
சரி.
பூலுடையாலான பெண்ணானவளுக்கும்
ஆமா ராசா.
பூலுடையாள் பாவனம் என்று தெரிய வேணுமையானா.
ஆமையா.
முத்து வீர பகடையும் போலுடையார் பகடச்சியும்
ஆமோ.
எந்த விதமாக வாழ்ந்து வருகிறார்கள் தெரியுமா?
எப்படி எப்படி அம்மா?
முத்து வீர பகடையோமா
பகடையுமா
புழுடையார் பகடச்சியும்
பூலுடையாள் பவனம் என்றோ பகடையோமா பூலுடையாள் பவனம் என்று.
மண்ணிருந்து மண்ணிருந்து என்ன செய்ய, மண்ணால மண்ணால பிள்ளை இல்லை. சொத்திருந்து சொத்திருந்து என்ன செய்ய,
செய்ய
சொத்தால சொத்தால பிள்ளை இல்ல.
யாது செய்ய போடு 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 போடு.
அப்படியாக புழுடையார் பெண்கொடிக்கும் முத்துவீர பகடைக்கும் மண்ணிருக்கு மனை இருக்கு, சொத்து இருக்கு, சுகம் இருக்கு, அடுக்கு மெத்த வீடு இருக்கு, கூட கோபுரங்கள் மாட மாளிகைகள் இருக்கு.
சரி. என்னம்மா? சரி. இருக்கு. ஏ அப்பா. சரி.
என்ன இருந்து என்ன செய்ய,
ஆமையா.
அந்த முத்துவீர பகடைக்கும் புழுடையார் பகடச்சிக்கும்
என்னம்மா?
ஏந்தும் பிள்ளை ஒன்று கையில் இல்ல.
இல்லை இல்லை சுவாமி.
ஒரு மனுஷருக்கு சொத்து இருக்கலாம், சுகம் இருக்கலாம்.
அதான எவ்வளவு கோடி சொத்து சுகங்கள் இருந்தாலும் சரிதான்.
ஆமா, ஏந்தும் பிள்ளை கையில இல்லைன்னா
புள்ள இல்லைன்னா அந்த மனுஷனுக்கு வாழ்க்கை எப்படி இருக்குங்க?
சொத்தை வச்சு என்ன செய்ய?
ஒண்ணும் செய்ய முடியாதுல. போற அன்னைக்கு கூட வரப்போது வராது.
ஆமா, சொத்து இல்லைன்னா என்ன சொல்லுவா?
என்ன சொல்லுவா?
இப்படி சொத்து இருந்து என்ன செய்ய, வாழதுக்கு பிள்ளையா இருக்கு.
என்ன செய்ய முடியும்? ஏன் வேறவா இவ்வளவு கோடி சம்பாத்தியம் பண்ணி வச்சிருக்கானா? பம்புளி ஊர்ல அந்த திருமக்கூர் மலையே வாங்கி வச்சிருக்கான். ஒரு புள்ள பாக்கியம் கிடைச்சிருக்கானா ஆண்டவன்.
கோட்டையில பெண் பிறந்தாலும் அவன் தலையில போட்ட விதி தவறல ஐயா.
ஆமா ஆமா மைனி.
அப்படியாக புழுடையார் பெண்கொடியானவளோ முத்துவீர பகடையே பார்த்தா.
ஆமா. என்ன?
ஐயா முத்துவீரா, பாத்தியலா, நம்மளுக்கு சொத்து இருக்கு, சுகம் இருக்கு, மண் இருக்கு, மனை இருக்கு.
எத்தான்? என்னம்மா? ஆமா பிள்ளை. ஐயோ, அதைத்தான் எங்க அப்பா காலத்துல எங்க பேரன் மூட்டை காலத்துல இருந்து அம்முட்டு வச்சிருக்கானே.
என்னைக்கு உன்னைய கல்யாணம் முடிச்சனோ மாடுதான் மாளிகை தான் கூட தான் கோபுரம் தான்,
அது மருமகளை நீங்களே தெரிஞ்சுக்கிட்டா சரிதான் மருமகளை.
இத்தனை பொண்ணு பொருள் எல்லாம் கொடுத்த இறைவன்
ஆமா சுவாமி.
ஏந்தும் பிள்ளையே நமக்கு கொடுக்கலையே பகவானே
பிள்ளை வரம் ஒண்ணு இல்லாம பெருங்கவலை அடைந்து வாரோமே.
ஆமா.
அப்படி என்று பூலுடையாள் பகடச்சியானவளோ முத்துவீர பகடைய பார்த்தா என்ன கூறினாள் தெரியா?
சரி. என்ன என்ன என்னம்மா?
என் மனவா கண்ணவர் ஐயா, என் கண்ணவா மன்னவர், என்னுடைய வார்த்தைகள் ஐயா, நான் தானே மலடான நான் வளர்த்து வந்த பூனைதான், அந்த பூனை கூட மலடா. நான் வளர்த்து வந்த காராபஸ், அந்த காராபஸ் மலடா. நம்ம என்ன இருந்து என்ன செய்ய, நமக்கு 50 வயது வந்து, ஐயா 50 வயது
என்ன செய்வேன் வயது
நமக்கு அரசால பிள்ளை இல்லை ஐயா.
பொண்ணுமில்ல
என் துறைய கண்மணி என்னுடைய வார்த்தைகள் ஐயா, என் மனவா அதிகாரி அந்த முத்து வீர பகடையுமா அந்த பூலுடையார் பகடச்சி அங்க மன்னவன்
சொல்லு சொல்லு சொல்லு
சிரிஷா.
சொல்லணும் சொல்லு.
அப்படியாக
சரி.
சரி.
பொழுடைய பெண்கொடியாலும் முத்துவீர பகடையுமாக தனக்கு ஒரு மதலை இல்லாமல் அவர்கள் எந்த விதமாக கவலை கொள்கிறார்கள் தெரியுமா?
ஆமா ஆமையா. ஆமோ. எப்படி எப்படி அம்மா?
புலுடையார் பெண்கொடியால் பார்த்தா, ஐயா என் கனவா மன்னவரே, நம்மளுக்கு எத்தனை வயசாயிடுச்சு?
என்ன ஏ அப்பா, ஏ ஐயா, அதான இப்போ உங்களுக்கு 55 வயசு ஆகி போச்சு.
சரி
ஆமா, எனக்கும் 65 வயசு ஆயிடுது.
சரி.
ஆமா சரி,
50 வயது வந்தோம், நம்மளுக்கு ஆணும் இல்ல பெண்ணும் இல்ல.
இவ்வளவு வயசு ஆகி போச்சு, நேரம் வர ஒரு புள்ள பாக்கியம் இல்லாம இருக்குமே.
ஆண்டு ஒன்று சென்றதையானா வயது ஒன்று கடந்தல்லவா செல்கிறது.
அது உண்மைதானே?
ஒரு ஆண்டு கடந்துச்சுன்னா ஒரு வயது கூடயே சென்றடைகிறது.
அது உங்க எல்லாத்துக்கும். எங்க தாளக்கார மாமாக்கெல்லாம் ஒரு ஆண்டு கழிஞ்சாதான் ஒரு வயசு கம்மியாகுது பாத்துக்க.
அப்படியா?
மாமா 22 வயசு இருக்குமா? கம்மியா தான் இருக்கு. ஆமா
அப்படியாக புழுவுடையார் பகடச்சி பார்த்தா, என் துறையே அதிகாரி மன்னவரே,
ஆமோ, என் கனவா பிராணநாதா.
நமோ
நமக்கு அப்படியாக புழுடையார் பெண்கொடியார் என்
என்ன
நமோ
கனவா மன்னவர், எனக்கு வாய்த்த பிராணநாதா, நீ என்னுடைய வார்த்தைகள் நான் கத்தரிக்கா தோட்டத்தில
தோட்ட போலாம்
எனக்கு காய் பறிக்க பிள்ளை இல்ல,
இல்லை இல்ல
பூசணிக்கா தோட்டத்தில
தோட்ட போலாம்
எனக்கு பூ பறிக்க பிள்ளை இல்ல.
இல்லை இல்லாயே
ஐயா எந்தரையே அதிகாரி,
ராஜமன்னா
எந்தரையே அதிகாரி, என்னுடைய
அதிகாரி வார்த்தைகளோ
அது யாரே என்னுடைய வார்த்தைகளோ?
நான் கற்கரைக்கும் தேங்காயதான் கையந்த பிள்ளையில ஐயா மழை வேஞ்ச முத்தத்தில் மண்ணரிக்க பிள்ளை இல்ல, மண்ணரிச்ச கையால மண்ணரித்த கையா என் மண்ணை அணைக்க பிள்ளை இல்ல.
ஏ மன்னே கையாலே, மன்னே கையாலே,
ஓடையா ஆமையோ.
மடி ஒழிக்க
அபி போலுடையார் பகடச்சீவா ஐயா எந்தொரைய அதிகா என்னுடைய
ராசையாலோ
அந்த போலுடையார் பகடச்சி ஐயா பிள்ளை இல்ல உணவதுதான் எனக்கு மருந்தாக
ஐயா
அந்த மதலை இல்ல உணவது அந்த மதலை இல்ல உணவது எனக்கு மருந்தாக தெரியுதையா.
முதலை இல்ல கவலையா எனக்கு முதலை இல்ல ஒரு மருந்தாக
எனக்கு மருந்து போல
ஐயா.
அதான் என் முத்துவீரா, நம்மளுக்கு கத்தரிக்காய் தோட்டம் இருக்கு.
என்ன? ஆமா.
ஆனா அந்த கத்தரிக்காய் தோட்டத்துல காய் பறிக்க பிள்ளை இருக்காயா?
என்ன கிடையாதே, இல்லையா?
பூசணிக்காய் தோட்டத்துல பூ பறிக்க ஒரு பிள்ளை இல்லையே மன்னவா.
ஆமாம்மா, பூமரைக்கே ஒரு பிள்ளை இல்லையா?
எனக்கு பிச்சு தாட்டத்தில பூ பறிக்க பிள்ளை இல்லையே. மல்லிகை பூ தோட்டத்தில மலர் பறிக்க பிள்ளை இல்லை.
இல்லையே.
பிள்ளை இல்லா கவலை அது பெருங்கவலை அணைந்துள்ளார்கள்.
ஆமையா.
பூலுடையாலான பெண்ணானவளோ
ஆமா.
மன்னா மணவாளா மகுட முடி தரித்த ராஜமன்னா முத்து வீர பகடை மன்னனோ.
ஆமையா. ஆமா.
பூளுடையார் பகடச்சியும்
ஆமையோ.
மன்னவா மணவாளா
ஏலா என் புருஷா, என் கனவா
ஏழையா புருஷாவா?
ஆமா, அவ புருஷன் தானே சொல்லி அழுவா.
ராச
எவ்வளவு ஃபீலிங்ல சொல்லி அழுதுகிட்டு இருக்கா.
என் புருஷா என் கனவா எனக்கு வாய்த்த பிராளநாதா.
இந்த மழை பெஞ்ச முத்தத்துல இந்த பிள்ளைய காடு விளையாடும்.
ஆமா.
ஏல இந்த மழையில விளையாடாதப்பா,
என்ன எல்லாம் வேற அந்த மலையில வேணும்னா தடவம் படுத்துக்கிட்டு சளி பிடிச்சிக்கிட்டு ஊசி போய் ஊசி போட போனா அப்பாட்ட துட்டு கிடையாதுப்பா.
சொன்னதை கேக்குமா?
எங்க கேட்கும்?
குடுகுடுன்னு ஓடியாரும்.
அதானே.
கறிக்கரைக்கும் தேங்காய எனக்கு கடித்து தின்ன பிள்ளை இல்லை என்ற அந்த காலத்துல தேங்காய் இருக்கு பாத்தீங்களா, ஒரு சில்லு கடையில போய் வாங்கணும்னா என்ன எத்தனை ரூபா?
ஏ ராசா. ஆமா. 16 ரூபா 75 பைசா.
75 பைசா.
அதுக்கடுத்த 4 அண்ணா.
4 அணா. அண்ணாக்கு 4 அணா கொடுத்து ஒரு தேங்காய் சில்லை வாங்கி குழம்பு வைக்கணும்னு இருக்கையில ரெண்டு பிள்ளை இருக்குன்னு வச்சுக்கோங்க.
சரி.
என் அம்மாவோ அப்பாவோ எனக்கு தேங்காய் கொடுங்க,
அதாவது அம்மியில வச்சு தூக்கி தட்டில் நச்சுன்னு சவுண்டு கேட்கும்ல,
ஒரு தட்டு நச்சின்னு தட்டும் போது அந்த பிள்ளைகள் போய் தேங்காய் கேட்கும். அதான் கறிக்கரைக்கும் தேங்காயில கடித்து தின்ன பிள்ளை இல்லை, மழை பெஞ்ச முத்தத்தில எனக்கு மண்ணலைய பிள்ளை இல்லை, மண்ணலைஞ்ச கையோட எனக்கு மடிபிடிக்க மதலை இல்லையே.
அதான போய் அப்படி கையே அம்மா
முத்து வீர பகடையும் போலுடையாளான பெண்ணானவளும்
மதலை இல்ல கவலையை மனதில் கொண்டு
ஆமோ
இருவரும் மன வருத்தத்துடன் இருக்கிறார்கள்.
இருக்கின்றார்கள்.
அப்போது பார்த்தா போலுடையார் பகடச்சி
பூலுடையாளான பகடச்சியானவள்
தனது கணவனான முத்து வீரனை பார்த்து
தன்னுடைய கணவனாகிய முத்துவீர பகடை மன்னனுடைய இடத்தில்
கண்ணு நல்ல கண்ணு நல்ல புள்ளிய மரம் கவரோடும் கவரோடும்
புளியமாறா கவரோடும் மாறும் என்ன புளியமாறும்
கண்ணிலையும் கண்ணிலையும் காய்க்காம கவரோடி கவரோடி என்ன பால
யாம கவராடி என்ன புளியமாறும்
பிஞ்சு நல்ல பிஞ்சு நல்ல புள்ளிய மரம் பிஞ்சிலையும் பிஞ்சிலையும் காய்க்காம
புளிய காயகாமல் புளியமாறும்
பின்னலோடி பின்னலோடி என்ன பால போலுடையா போலுடையா பகடச்சீரா காய்க்காம
என்ன பெண்கோடியா புளியமாறும்
பார்த்தால் பூலுடையார் பெண்கொடியால்.
ஆமா
ஐயா முத்துவீரா, அந்தந்த பருவத்துல அது அது காய்க்கணும் கனியணும்.
ஐயா, அப்புறம் உண்மைதானம்மா.
பட்டம் தவறினா நஷ்டம் அல்லவா?
ஆமா, பட்டம் தவறுனா நட்டம்ல.
அம்மா
வாழ்க்கையில வந்து எந்த வயசுல என்ன செய்யணுமோ அந்த வயசுல அதை செஞ்சிடணும்.
காய்க்கிற காலத்துல காய்க்க வேணும் அல்லவா?
வேற உங்க மாமா மாதிரி 63 வயசுல போய் நின்றுட்டு என்ன கல்யாணம் முடிச்சவைன்னு சொல்லக்கூடாதா?
63 வயதானாலும் அவருக்கு ஆண் பிள்ளை வேணும் என்று தவம் இருந்தார் அல்லவா?
ஆமையா.
ஆண் பிள்ளை எத்தனை பிள்ளை? கந்தன் கடம்பன் கழுகாசலமூர்த்தி மலை முருகனை நினைத்து தவம் இருந்ததினாலும்
ஆமா ஆமா
தமிழ் கடவுள் முருகனுடைய திருநாமத்தை கொண்டும்
ஆமா
புகழுடையார் பெண்கொடியாலும் முத்து வீர பகடையுமாக.
ஆமா.
நாம பருவத்திலே நம்மளுக்கு ஒரு குழந்தை இல்லைய, இன்னும் நம்மளுக்கு வயதான அப்புறம் குழந்தை இருந்து என்ன செய்ய?
இல்லையே, அதான வயசான பிறகு பிள்ளைய பார்த்தா ஊர் உலகத்துல என்ன பேசுவாங்க?
50-60 வயதுல பிள்ளையை பெற்றெடுத்தாலும் 60லயும் 50லயும் பெற்றெடுத்தா அந்த பிள்ளை தகப்பன் என்று சொல்லி வாழ்ந்தாலும், ஆனா பக்கத்துல அக்கம் பக்கம் இருக்காங்க பாருங்க,
ஆமா சரி, தானார மாதிரி உடுக்கார மாதிரி உள்ள ஆளுங்க
இவரை மாதிரி உள்ள ஆட்கள் சொல்லி கொடுப்பாங்களா, அவங்களுக்கு ரொம்ப காலமா பிள்ளை இல்ல, இந்த ஐயா அத்திக்கோவில் சுடலையுடைய திருவருளினால இவர்களுக்கு பிறந்த குழந்தைக்கு ஆண் பிள்ளைக்கு அப்பா அம்மா என்று சொல்லி உன்னை தத்தெடுத்தல்லவா வளர்க்கின்றார்கள் அப்படின்னு சொல்லி வளர்த்தாலும்
என்ன சொல்லுவாங்களே? சரி, ஆமா, ஐயா, சரி,
இந்த
ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ பெற்று வளர்த்த இந்த திருவயற்றில் பெற்றெடுத்தாலும் இந்த பிள்ளைகளை தவிடு கல்லவா வாங்கி வளர்த்தாங்க.
ஆமா, ஆமையா, சரி,
அழகான நேரத்திலே நம்ம பாடிக்கொண்டிருக்கும் 6 பேரையும் பாராட்டி
ஆதரித்து,
வல்லம் தேவிராஜா வில்லிசை குழுவினரை சின்னத்தம்பி சாமி வரலாறு வாரும் நாமளுக்கு
ஆமா,
பாராட்டி சீராட்டி 100 ரூபாயை கொண்டு வந்து 100 பெண்கொடியால் முத்துவீர பகடையிடம் நமக்கு ஒரு குழந்தை இல்லைன்னு அழுது புலம்பி தவிக்கிறா.
என்ன? சரி, பொண்ணா பிறந்தா புள்ள இல்லைன்னா அழத்தானமா செய்வா.
என்னதான் இருந்தாலும்
பொம்பளை பொண்ணா பிறந்தவா இன்னைக்கும் சொல்லுதீல அண்ணாவி, பொண்ணா பிறந்தவா பிள்ளை இல்லாத கவலைய பக்கத்து வீட்டுல சொல்லி அழுது புலம்பிடுவா.
என்ன பக்கத்து வீட்டுல அந்த அக்காட்ட சொல்லுவாளா அண்ணன் சொல்லுவாளா?
ரெண்டு பேர்த்தையுமே சொல்லுவா, பிள்ளை இல்ல பிள்ளை இல்லை என்று கவலைப்பட்டு அழுது புலம்புவாங்க.
சரி,
ஆனா ஆண் மலடா பெண் மலடா ரெண்டும் ஒண்ணுதானே, பிள்ளை இல்லாத கவலையால போலுடையாள் பெண்ணானவளும்
ஆமா, ஆமா
முத்து வீர பகடையும்
ஆமா
பூளுடையார் பெண்கொடியானவளோ தனது கணவனை பார்த்து இன்னும் எந்த விதமாக வருந்துகிறாள் தெரியுமா?
ஆமா ஆமா ஐயா. ஆமா.
என் கணவா மன்னவர் ஐயா எனக்கு வாய்த்த பிராணநாதா, என்னுடைய வார்த்தைகளு நான் தானா பெண் பிறந்து இந்த பூமியில பெண்ணிலையோ அந்த பகவானோட சக்தியான அந்த பார்வதியும் பெண்ணிலையோ அந்த பச்சைமாலின் சக்தியான அந்த லட்சுமியும் பெண்ணிலையோ ஐயா நான் தானா பெண் பிறந்த நான் கோட்டையில பெண் பிறந்தோம் போட்ட விதி மாறலைய இந்த வையகத்தில் நான் பிறந்தோம் இந்த வையகத்தில் நான் இந்த வேதனைய படு
வாழலாமா? என்ன பிள்ளை இல்ல கவலையால கவலையால பெருங்கவலை தானே கொண்டா. ஏ குழந்தை இல்ல
அந்த பூளுடையார் பகடச்சி அந்த முத்து வீர பகடையோ
தக்க தக்கத்தின் தக்கா
ஐயா மன்னவரே மணவாளா நீ என்னுடைய வார்த்தைகள் நான் அந்த நேர அடித்தேன் இல்ல ஆண்டியத்தான் வைதேன் இந்த பிச்சை கேட்டு வந்தவ நான் பின்னால் வேற சொன்னேன் அந்த தாயில்லாத பிள்ளைய நான் தலையதில அடித்தேன் ஐயா என் கனவா மன்னவர் நான் கொரநாளி இறந்தேனா இல்ல கொத்தத்தான குறைத்தேன் என்று பூளுடையார் பெண்கொடி என்று பூளுடையார் பெண்கொடி அங்க பெருங்கவலை அடைந்து வா.
அம்மா
அப்படியாக புலுடையார் பெண்கொடியால் பார்த்தா முத்துவீர பகடையிடம், என் கனவா மணவாளா மன்னவரே,
ஆமா ஆமா, ஏன் அதிகாரி
நான் அந்தணரை வைதேனா ஆண்டியரே திட்டினேனா,
கிடையாது கிடையாது.
பிச்சை கேட்டு வந்தவரை பின்புறமாக வர சொன்னேனா,
நாளை பிச்சைன்னு யாராச்சும் என் வீட்டு வாசல்ல வந்து நின்னுட்டாங்கன்னா அவர் கைய சப்புன்னு புடிச்சு வீட்டுக்குள்ள கூட்டு கொண்டு போய் ஒரு தளவாழ இலைய விரிச்சு ஓரமா இத்தனி உப்பை வச்சு முடி தண்ணியை தொலைச்சி 3 வகை கறி அப்பளம் பாயத்தோட சாப்பாடு போட்டு கொடுத்து அவரை கட்டில உட்கார வச்சு காலை அமைக்க விட்டு வெத்தலை வாக்கெல்லாம் போட்டு கொடுப்பானே.
என்ன செய்வீங்க? அதானே அதானே
அப்பேற்பட்ட உத்தமினா.
உத்தமி பத்தினா நீர் தான்.
ஆமா, எனக்கு பார்த்து ஒரு புள்ள இல்லாம இருக்க.
இருக்க இருக்க
நான் தாய் இல்லாத பிள்ளைய தலையதில அடிச்சேனா,
அதான் மாதா எல்லா குழந்தைகளை நான் மடியிலே அடித்தேனாமல்லா.
கொரநாளி கொரமரக்கா கொத்த குறைத்தேனா,
அதான் ஏதாச்சும் ஒரு குத்துகளை எதுவும் குறைச்சிட்டு வந்தனா?
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
கிடையாது.
நான் எந்த பாவமும் பண்ணலையா மன்னவா.
பகவதி, உங்களுக்கு வாக்கப்பட்டதுதான் ஒரு பாவம்னு நினைக்கிறேன்.
அதான் பெரிய சிக்கல்.
அதனால வேற எந்த பாவத்தையும் நான் செய்யலையே. இதே இது உங்க அண்ணனுக்கு வாக்கப்பட்டிருந்தோம்னா நேரம் அந்த வயசுல ஒரு 10-15 பிள்ளைய பத்தி தட்டியிருப்பாரு.
ஒரு புழுவோ பூச்சியோ உண்டாயிருக்குமே.
நான் செஞ்ச பெரிய தப்பு என்ன தெரியுமா?
என்ன என்ன தப்பு?
உமக்கு வாக்கப்பட்டது.
அதான கேட்டேன், எனக்கு வாக்கப்படலாம், கம்புக்காரனுக்கு வாக்கப்பட்டிருக்க வேண்டியதுதானே.